வணக்கம். Makkal Sattam News. Salem மத்திய மாவட்ட திமுக குகை பகுதி 48வது கோட்டம் சார்பாக தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட அவைத் தலைவர் சுபாஷ், முன்னாள் மண்டல தலைவர் அசோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் இளைஞரணி ஜெகன், மாநகர துணை செயலாளர் கணேசன், குகை பகுதி செயலாளர் ஜெகதீஷ், மாமன்ற உறுப்பினர் மோகனப்பிரியா, 48வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் விஜயா ராமலிங்கம், 48வது கோட்ட வார்டு செயலாளர் மாதேஸ்வரன், விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் சத்தியன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கிரிக்கெட் போட்டியில் இறுதியாக 4 அணிகள் விளையாடி வெற்றி பெற்றனர். இதில் முதல் பரிசை CP7 என்ற அணியினர் வென்றனர். இரண்டாம் பரிசை SCC அணியினர் வென்றனர். மூன்றாம் பரிசை RPS அணியினரும் எலைட் கைஸ் அணியினரும் இரு அணிகளும் மூன்றாம் பரிசை வென்றனர். இந்த கிரிக்கெட் போட்டியில் வென்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்வை தற்போது காணலாம். மேலும் இதில் 48வது கோட்ட நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பார்வையிட்டனர்.
பரிசு, மூன்றாம் பரிசு மற்றும் நான்காம் பரிசு, சிறந்த ஆட்ட நாயகன் விருதினையும், சிறந்த பந்து வீச்சாளருக்கான விருதினையும், சிறந்த களத்திலே களமாடிய வீரருக்கான விருதினையும் வாங்க இருக்கக்கூடிய வீரர்கள் அன்பு கூர்ந்து இந்த நிகழ்விலே பங்கெடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சேலம் மத்திய திராவிட முன்னேற்ற கழகம் குகை பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தால் 48வது கூட்ட கழகத்தில் ஆற்றல்மிகு சுற்றுலாத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு இரா ராஜேந்திரன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரிலே தமிழ்நாடு அரசினுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர், தமிழ்நாடு அரசினுடைய துணை முதல்வர் அன்பிற்கினிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசின் சார்பிலே விளையாட்டுத் துறையிலே பல்வேறு சாதனைகளை அவர்கள் படைக்க வேண்டும் என்பதற்காக விளையாட்டு நிகழ்வினை நடத்தி அவர்களுக்கெல்லாம் ஊக்குவித்து பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களை எல்லாம் வாழ்த்தும்படியாக சேலம் மத்திய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத் தலைவரும் முன்னாள் சேலம் மாநகரத்தினுடைய துணை மேயரும் உங்களுடைய அன்பை பெற்றோமான அன்பிற்கினிய அண்ணன் அவர்கள் ஒரு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைத்து துறைகளும் முன்னேற வேண்டும் என்ற கருத்தில் கொண்டு அவருடைய அருமை புதல்வர் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிற அத்தனை விளையாட்டுகளையும் நம்முடைய பாரம்பரிய காக்கிற வகையில் நடத்த வேண்டும் என்று சில ஆண்டுகளாக எடுத்த முயற்சி காரணமாகத்தான் ஒரு பெருமைப்படுத்த அளவுக்கு தமிழ்நாடு விளையாட்டுத் துறையிலே முன்னேறி இருக்கிறது. அது எண்ணி பெற்றிருக்கிறார். அது கூட ஜிஎஸ்டி இருக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன ஜிஎஸ்டினா கூட்ஸ் சேல்ஸ் டேக்ஸ் பேரு, அதுக்கு டேக்ஸ் தான். என்னடா இதுக்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் நடக்கிறீங்களா, கடை வழிமுறை நடத்துறீங்களாங்கிற தெரியாத அளவுக்கு ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி நடைபெறுகிற ஒரு சங்கடத்தை எனக்கு இருக்கு. நமக்கு கடவுள் யார் துட்டாவது என்ன பண்ண முடியும்? அவங்க நான் ஊர் ஏரியா பண்ணிட முடியாது. இட்லி வரி போட்டாங்க ஆட்சி கணக்கு. என்னடா கூட்ஸ் தான், இட்லி கூட கூட்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. கூட்ஸ்னா என்ன, சரக்கு அர்த்தம். அப்படி வரி போட்டு ஆளுகிற ஒரு ஆட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் நம்முடைய காலத்தில் விஸ்வநாதன் ஆனந்த் என்கிற ஒரு பெரிய செஸ் விளையாட்டு வீரர், அவருக்கு அவரை தவிர வெல்வதற்கு ஆள் இல்லை. அதற்கு கூட ரஷ்யாக்காரர் கார்பஸ் செஸ் விளையாட்டிலே ஒரு பரிசை வந்தால் ஒரு வருடம் அவர் வாங்கினார், ஒரு வருடம் இவர். ஆனால் விளையாட்டுத்துறை மேம்பட்டிருக்கிறது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்று போல இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றிலும் செஸ் விளையாட்டிலே இப்படி ஒரு பரிசு வாங்குவது தமிழர்கள் வாங்குவது என்பது நமக்கு பெருமை. அதே போல இல்லையா?
பிரகாஷ் அவர்கள் முன்புறமாக உங்கள் கரகோசரிலே தன் ஆட்டத்தால் சிறந்த ஃபீல்டர் என்ற விருதை பெறுகிறார் திரு பிரகாஷ் அவர்கள். பாலா அவர்கள் தட்டி செல்கிறார்கள். சிறந்த பேட்ஸ்மேன், அதிக ரன்களை அடித்து சிறந்த பேட்ஸ்மேன் அந்த மேன் ஆஃப் the match விருதினை பெறுகிறார் திரு சீனி அவர்கள். அடுத்தபடியாக மூன்றாம் பரிசை இருவருக்கு வழங்க இருக்கிறோம். எலைட் கைஸ் மூன்றாம் பரிசை பெறக்கூடிய எலைட் கைஸ் கேப்டன் மற்றும் உறுப்பினர்கள் வந்து பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த பரிசினை மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர்கள் தனது பொற்கரங்களால் வழங்க இருக்கிறார்கள். மூன்றாம் பரிசு எலைட் கைஸ். அதே மூன்றாம் பரிசை அடுத்தபடியாக RPS அணியை சார்ந்தவர்கள் மூன்றாம் பரிசை வழங்க இருக்கிறோம். RPS அணியை சேர்ந்த வீரர்கள் மூன்றாம் பரிசை வீரர்களோடு வந்து வாங்கி செல்லுங்கள். பகுதி கழகத்தினுடைய செயலாளர் திரு ஜெகதீஷ்குமார் அவர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் தங்களது பொற்கரங்களால் வழங்க இருக்கிறார்கள். அடுத்து இரண்டாம் பரிசு SCC 48வது கோட்டத்தினுடைய அன்பு சகோதரர், அடுத்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்க முதல் பரிசினை CB7 அணியினர் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்திய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் சேலம் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பிலும் நெஞ்சார்ந்த வாழ்த்துதல்கள்.